Praise Lord. மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் பேசுகிறார். ஆனால் கர்த்தர் பேசுகிறார், நீங்கள் என்னை எஜமான் என்கிறீர்கள், ஆனால் எனக்கு கீழ்ப்படிவதில்லை. கர்த்தர் பேசுகிறார், நீங்கள் என்னை ஒளி என்கிறீர்கள், ஆனால் நீங்கள் என்னை பார்க்கிறதில்லை. கர்த்தர் பேசுகிறார், நீங்கள் என்னை வழி என்கிறீர்கள், ஆனால் என் வழியாய் நடக்கிறதில்லை. கர்த்தர் பேசுகிறார், நீங்கள் என்னை சௌந்தரியவான் என்கிறீர்கள், ஆனால் நீங்கள் என்னை நேசிப்பதில்லை. கர்த்தர் பேசுகிறார், நீங்கள் என்னை ஐஸ்வர்ய சம்பன்னர் என்கிறீர்கள், ஆனால் நீங்கள் என்னிடம் ஒன்றும் கேட்பதில்லை. கர்த்தர் பேசுகிறார், நீங்கள் என்னை நித்தியமானவர் என்கிறீர்கள், ஆனால் நீங்கள் என்னை தேடுகிறதில்லை. கர்த்தர் பேசுகிறார், நீங்கள் என்னை உன்னதமானவர் என்கிறீர்கள், ஆனால் நீங்கள் எனக்கு ஊழியம் செய்கிறதில்லை. கர்த்தர் பேசுகிறார், நீங்கள் என்னை வல்லமையுள்ளவர் என்கிறீர்கள், ஆனால் எனக்கு மகிமை செலுத்துவதில்லை. கர்த்தர் பேசுகிறார், நீங்கள் என்னை நீதியுள்ள நியாயாதிபதி என்கிறீர்கள், ஆனால் நீங்கள் எனக்கு பயப்படுகிறதில்லை. கர்த்தர் பேசுகிறார், நீங்கள் என்னை உலக இரட்சகர் என்கிறீர்கள், ஆனால் என்னை உங்கள் இரட்சகராக ஏற்றுக்கொள்வதில்லை. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் பேசுகின்ற வார்த்தை நீங்கள் கேட்டால் கேட்கிறவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்கள் நரகத்தை தப்புவித்துக் கொள்வார்கள். நரகத்தை தப்புவித்துக் கொள்பவர்கள் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வார்கள். Amen, amen, amen. God bless you.